இரட்டையில ஒண்ணுதானடி வழிபாடு பண்ணிட்டு வர, இன்னொன்னு தானே தேடி வந்திருக்க.
ஆமாம்.
அது ஆண் இல்ல பெண் பாகம் தான் சொன்னான்.
ஆ, கண்டுபிடிங்க.
முன்னடப்புக்கானவ மட்டும்தான் ஆனது பக்கத்துல உன்னுடைய வாகனத்துல பழுது உண்டாயிருக்குது.
வண்டி ரைட் சைடில் டேமேஜ் ஆயிருக்கா?
ம்.
மாற்று மொழியில பழக்கத்துல இருக்கிற செய்வனில் அகப்பட்டு இருக்கிறப்பா தொழில் தடை ஏற்பட்டு இருக்கு. 7.5 மாசமா வாட்டி எடுக்குது உன் குடும்பத்தை. உன் வீட்டுக்குள்ள தெய்வ வாசம் இல்ல. வாசப்படியில மூதேவி தாண்டா உட்காந்துருக்கா. கையளவு வந்தாலும் வீட்டுக்குள்ள நிறைய சுப நிகழ்வு நடக்கும்னு உத்தரவு கொடுக்குதுடா. தடையானதும் கட்டி போட்டு வச்சதும் கூடும் வேலையில தடைப்பட்டு நிற்கும். 27 நாளுக்குள்ள செய்யணும், நடத்தி தரேன். ஒண்ணு மத்தியமம், ஒண்ணுக்கு அதுக்கு நேர்மறடா. கற்பூர புத்தியில நிப்பா. 4 கனி உதிர்ந்து மூக்கனி நிக்குது. அவமானத்துக்கு இணையான விஷயம் உங்களுக்கு நடக்க பாக்குது. தான் வீதியில நடக்க பாக்குது. எழுந்து வா ஒடியா. நாக வடிவானவை இவகிட்ட இருக்கிறது தெரிஞ்சு.